இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
பெறுவதற்கு மீண்டும் மீண்டும் யாகங்களை செய்தார். ஆனா நிம்மதியே இல்லை அவருக்கு. கடைசியில வியாசருடைய சீடர் அவரை சந்திச்சு சொன்னார், அப்பா உனக்கு வாழ்க்கையில நிம்மதி வேணும்னு சொன்னார். ஒரே ஒரு உபாயம்தான் இருக்கிறது, மகாபாரதத்தை இடையறாது நீ படி. ஐந்தாம் வேதம் என்று அழைக்கக்கூடிய மகாபாரதத்தினுடைய செய்திகளை எடுத்து நீ படிக்க ஆரம்பித்தால் இழந்த நிம்மதியை நீ மீண்டும் பெறுவாய் என்று வியாசருடைய சீடர் ஜனமேஜயருக்கு கொடுத்த வாக்கு. மகாபாரதம் படிச்சா நிம்மதி கிடைக்கும். இன்னொன்று, ராமநாமம் சொன்னா நிம்மதி வந்து சேரும். எங்களுக்கு நிம்மதியே இல்லைம்மா. எவ்வளவு நேரம் ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துல பொழுதுபோக்குக்காக எவ்வளவு நேரங்களை நாம செலவிடுறோம். இந்த மாதிரி ஒரு விழா வரும்போது தான் எல்லாரும் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கோம், அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா மீதி நேரம் பூரா டிவி முன்னாடியே உட்கார்ந்துருப்போம். எவ்வளவோ நாட்களை எவ்வளவோ பொழுத வீணா நாம கழிக்கிறோம். ஆனா இறைவனுடைய நாமத்தை சொல்வதற்கு நேரம் இருந்தா தான் கோயிலுக்கு வாரோம், நேரம் இருந்தா தான் சொல்றோம். ரொம்ப மனசு சரியில்லைன்னா வேற ஒண்ணும் இல்லை, ஒரு அமைதியான இடத்துல போய் நீங்க உட்கார்ந்து ராம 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 சொல்லிக்கிட்டே இருங்க. இழந்த நிம்மதியை நீங்கள் பெற முடியும். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னார், பட்டாபிஷேகம் நடக்கிறது ராமனுக்கும் சீதைக்கும். முனிவர்கள் யோகிகள் எல்லாரும் வந்து கூடி வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல ஆஞ்சநேயர் ஒவ்வொரு முனிவர்களையும் பார்த்து வணக்கம் சொல்றார். ஆஞ்சநேயர் ஒவ்வொரு முனிவர்களுக்காக வணக்கம் சொல்ற காட்சியை நாரதர் பார்த்து இங்க வாங்கன்னு கூப்பிட்டார். என்ன பண்றீங்க என்னார். வந்திருக்கக்கூடிய முனிவர்கள் ஒவ்வொருவரையா போய் வணக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்னார். எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க, தப்பு இல்லை. ஆனா அந்த உட்கார்ந்திருக்காரு பாருங்க ராமன் பக்கத்துல விஸ்வாமித்திரர், அவருக்கு மட்டும் வணக்கம் சொல்லாதீங்க. எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க, விஸ்வாமித்திரரை மட்டும் விட்டுருங்க அப்படின்னார் நாரதர். இவர் சொன்னார், என்ன விளையாடுறீங்களா? ராமன் தான் எனக்கு சகலமோ, அந்த ராமனுக்கே ஒருவர் குரு அப்படின்னு சொன்னா அது விஸ்வாமித்திரர், அவரை எப்படி வணங்காமல் இருப்பது அப்படின்னு கேட்டார். நான் என்ன சொன்னாலும் அதுல ஒரு நன்மை இருக்கும், தயவு செய்து விஸ்வாமித்திரரை வணங்காதீர்கள். சரி, நாரதர் சொன்னா ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும்னு நினைச்சு ஆஞ்சநேயர் விஸ்வாமித்திரருக்கு மட்டும் வணக்கம் சொல்லாம மீதி எல்லாருக்கும் வணக்கம் போட்டுக்கிட்டே போனார்.
விஸ்வாமித்திரரும் இதை கவனிக்கல, இதை பெருசா எடுத்துக்கிடல. ஆனா நாரதர் சொல்லிட்டு நேரா விஸ்வாமித்திரர் பக்கத்துல வந்து உட்கார்ந்துக்கிட்டு, பாத்தீங்களா பாத்தீங்களா, எல்லா முனிவர்களுக்கும் வணக்கம் சொல்லிக்கிட்டு போறாரு இந்த ஆளு. நீங்க ராமனுக்கே குரு, உங்களுக்கு வணக்கம் சொல்லணும்னு இவருக்கு தோணுச்சா? உங்களை மரியாதை இல்லாம வணங்காம அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்கார் பாருங்கன்னு சொன்ன உடனே விஸ்வாமித்திரர் கோபம் வந்துட்டு, கோபம் வந்து நேரா ராமன்கிட்ட போய் யாரு என்ன ஏதுங்கிற எந்த விவரத்தையும் சொல்லல. ராமா, உன்னிடம் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நான் உன்னுடைய குரு, என்னை எவனாவது ஒருவன் அவமானப்படுத்தினான் என்று சொன்னால் அவனுக்கு நீ கொடுக்கக்கூடிய தண்டனை என்னன்னு கேட்டார். நான் யார் எவன் என்றெல்லாம் பெயர் சொல்ல மாட்டேன், என்ன ஒருத்தன் அவமதிச்சுட்டான், அந்த அபச்சாரத்துக்கு நீ என்ன தண்டனை கொடுப்பேன்னு கேட்டார். கொஞ்சம் கூட ராமன் யோசிக்கல, யாராக இருந்தாலும் அவருக்கு மரண தண்டனை தான். அதற்கு பிறகு விஸ்வாமித்திரர் சொன்னாரு, அந்த அபச்சாரத்தை செஞ்சது யார் தெரியுமா? இதோ நிற்கிறானே ஆஞ்சநேயன். உனக்காகவும் சீதைக்காகவும் இலங்கைக்கு தூதாக வந்தானே அந்த ஆஞ்சநேயன். என்ன சாதாரண ஆளா அவரு? ஆஞ்சநேயனுக்கு என்ன அழகா சொல்லின் செல்வன்கிற பட்டத்தை ராமன் தான் கொடுத்தார் இல்லையா? அந்த அளவுக்கு மனசுல வச்சு ஆஞ்சநேயர் ராமனை தியானம் செய்தார். ஆஞ்சநேயனை தன்னுடைய மனதிலே சுமந்தான் ராமன். இல்லாத உலகத்தெங்கும் இங்குவன் இசைகள் கூற கல்லாத கலையும் வேத கடலுமே என்னும் காட்சி சொல்லாலே தோன்றிற்றன்றே யார்கொலை சொல்லின் செல்வன் வில்லார் இளைய வீர விரிஞ்சனோ விடைவலானோ. இவன் நான்முகனோ இல்லை இவன் சிவனோ என்று கேட்கக்கூடிய அளவிற்கு சொல்லின் செல்வன் என்கின்ற பட்டத்தை கொடுத்தவன் ராமன். சீதையினுடைய நிலை என்ன என்பதை அங்கு சென்று பார்த்துவிட்டு ராமனிடம் பிரகடனப்படுத்தியவன் ஆஞ்சநேயன். அப்பேற்பட்டவனுக்கு என்ன தண்டனை? மரண தண்டனை. என்னை அவமதித்தவன் வேறு யாரும் அல்ல, இதோ நிற்கிறானே இந்த ஆஞ்சநேயன், நீ சொன்ன வாக்கிலிருந்து மீறமாட்டாய் அல்லவா என்று கேட்டார் விஸ்வாமித்திரர். என் வாக்கில மாற்றமே இல்லை என்று சொன்னார். என் வாக்கிலே மாற்றமே இல்லை, ஆஞ்சநேயனாக இருந்தாலும் இதான் தண்டனைன்னா. சீதையும் ராமனையும் தன்னுடைய மனதிலே வைத்து பூஜித்து தன்னுடைய மனசை கிழிச்சு காட்டினவன் ஆஞ்சநேயன். அவனுக்கு கிடைத்த வெகுமதி மரண தண்டனை. அதை நிறைவேற்று என்று சொன்னார் விஸ்வாமித்திரர். சொன்ன உடனே ராமன் மிக சக்தி வாய்ந்த ஒரு அஸ்திரத்தை எடுத்து அந்த அஸ்திரத்தை இப்பொழுது அனுப்புகின்ற பொழுது அது இப்பொழுது ஆஞ்சநேயனை நோக்கி வெகு வேகமாக போகிறது. வில்லையும் அம்பையும் ராமன் கையிலே எடுத்துக்கொண்டு அந்த அஸ்திர பிரயோகத்தை செய்கிறான். அந்த அஸ்திரம் வெகு வேகமாக ஆஞ்சநேயனை நோக்கி போகிறது. ஆனால் ஆஞ்சநேயன் கொஞ்சம் கூட கலங்கவில்லை.
அந்த அரங்கமே கலங்கியது. ஆனா ஆஞ்சநேயர் கொஞ்சம் கூட கலங்கல. தன்னை நோக்கி ராமனுடைய மிக சக்தி வாய்ந்த அஸ்திரம் பயணித்து வருகிறது. ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் கண்களை மூடிக்கொண்டு ராமா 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 என்று சொன்னார். ராமன் அனுப்பிய அஸ்திரமாக இருந்த போதும் அது கூர்மழுங்கி கீழே விழுந்தது. அது கூர்மழுங்கி கீழே விழுந்துச்சு. அது உடனே பார்த்தாரு, எனக்கு நீங்க உத்தரவு கொடுங்க, நான் மிக பயங்கரமான ஒரு அஸ்திரத்தை அனுப்ப போகிறேன், என் குருவை நிந்தித்தவனை நான் விட்டு வைக்க மாட்டேன் என்று பிரம்மாஸ்திரத்தை ஏவுவதற்காக ராமன் தயாரானார். ராமன் பிரம்மாஸ்திரத்தை கையிலே எடுத்தான். ஆனால் ஆஞ்சநேயன் கலங்கவில்லை. ராமா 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 என்று சொன்னவுடன் அஸ்திரத்தை செலுத்த ராமன் தயாராக இருந்தான். விஸ்வாமித்திரருடைய கைகள் ராமனுடைய கைகளை பிடித்து தடுத்து நிறுத்திச்சு. வேண்டாம் ராமா, மிக பயங்கரமான அஸ்திரம் பிரம்மாஸ்திரம். அதை காட்டிலும் 1000 மடங்கு சக்தி வாய்ந்த இன்னொரு அஸ்திரம், அதற்கு பேர் பிரம்ம சீர்ஷ அஸ்திரம். இந்த பிரம்மாஸ்திரத்தை தாண்டி 1000 மடங்கு சக்தி கொண்ட பிரம்மசீர்ஷ அஸ்திரத்தை இப்பொழுது ஆஞ்சநேயனை பார்த்து நீ அனுப்பினாலும் ஆஞ்சநேயனை ஒன்றும் செய்ய இயலாத காரணம் அவன் சொல்லிக் கொண்டிருப்பது ராமா என்று உன்னுடைய நாமம் என்று விஸ்வாமித்திரரை சொல்கிறார் என்று சொன்னால் சாதாரணமான நாமம் அது அல்ல. ராமா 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 7 கோடி மந்திரங்கள் சொல்வதும் 10,000 முறை ராமநாமம் சொல்வதும் 100 முறை சிவாய நமம் சொல்வதும் ஒன்று. அந்த வலிமையை நீங்க தான் புரிந்து கொள்ளணும். ராமநாமத்துக்கு அவ்வளவு பெரிய சக்தி.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.